nadhiya நடிச்சிட்டு வர லெஸ்பியன் பற்றிய சர்ச்சை கதையம்சத்துல உருவான படத்துல சில காட்சிகளை தணிக்கை குழு நீக்கியிருக்கான். தமிழ், மலையாளம் போன்ற 2 மொழிகள்ல திரைக்கு வராத கதை அப்படின்ற பெயர்ல புதிய படம் தயாராகிட்டு இருக்கு. இதுல முழுக்க பெண்கள் மட்டுமே நடிச்சிட்டு இருக்காங்க. nadhiya, iniya, கோவை சரளா, ஈடன், ஆரதி போன்றவங்க முக்கிய கேரக்டர்ல நடிச்சிட்டு வராங்க. பேய் அமானுஷ்யங்கள் நிறைஞ்ச திகில் படமா உருவாயிட்டு இருக்கு இந்த திரைப்படம். அது மட்டும் இல்லாம மேலை நாட்டு கலாச்சாரமான லெஸ்பியன் பற்றிய சர்ச்சை கருவை மையமா வச்சு இந்த படத்தை துளசிதாஸ் இயக்கிட்டு இருக்காரு. இவர் மலையாளத்துல பிரபலமான டைரக்டர் அப்படின்றாங்க. கே மணிகண்டன் தயாரிச்சிட்டு இருக்க விடுதியில தங்கி ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் வேலை பார்க்குற 2 பெண்கள் மத்தியில உருவாக ஈர்ப்புகளையும் திருமணம் செஞ்சு கொள்ள தயாராகும் போது ஏற்படுற பிரச்சனைகளையும் இந்த படத்துல காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு கொலையும் நடக்குது. nadhiya போலீஸ் அதிகாரியா வந்து கொலையாளிய தேடுறாங்க. இந்த படத்துல கவர்ச்சி மற்றும் ஆபாச காட்சிகள் இடம்பெற்று இருந்ததால தணிக்கை குழுவுக்கு அனுப்பியப்போ அங்க இருக்க உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆபாச காட்சிகள் இருக்கிறதால சான்றிதழ் தர முடியாது அப்படின்னு மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்ணும் பெண்ணும் நெருக்கமா இருக்கிறது போன்ற ஆபாச காட்சிகளை வெட்டி நீக்கிட்டு UA சான்றிதழும் கொடுத்திருக்காங்க.